Bhakthi info channel நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் அவர்களுடைய இனிமையான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 2025 ஆங்கில புத்தாண்டு இப்போ நம்ம பிறக்கிறதுக்கு இருக்குது. அதாவது 2025 பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு தனுர் மாதம் சொல்லக்கூடிய மார்கழி மாதத்துடைய 15 தேதிக்கு அப்பால் ஆரம்பிக்க உள்ளது. நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகநிலைகளையும் கோச்சார பலன்களையும் வைத்து இந்த வருடம் இந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன செய்ய உள்ளது என்று இந்த வருட பலனாகப்பட்டது நாம் பார்க்க உள்ளோம். முதலாவது ராசி மேஷராசி. மேஷராசி பார்த்தீங்கன்னா குரு லக்னத்துக்கு ரெண்டாவது இருக்கார். காலபுருஷன் தத்துவத்தின்படி காலபுருஷனுடைய செவ்வாய் வீடானப்பட்டது முதல் வீடு மேஷமண்டலம். இந்த மேஷமண்டலத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்துள்ளார். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனவாக்கு ஸ்தானம்னு சொல்கிற இடத்துல அமர்ந்திருக்கிறார். தனவாக்குன்னா பார்த்தீங்கன்னா பணவரவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதீதமான சுப நிகழ்ச்சிகள். இந்த குரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக 6, 8 பார்ப்பார். உங்களுக்கு ஆறாம் இடமும் சிறப்பு, அதாவது வியாதிகள்லாம் அந்த அளவுக்கு வராது. எட்டாம் இடம் கடனும் அந்த அளவுக்கு இந்த வருஷம் சேராது உங்களுக்கு. அதே போல் 10ஆம் இடம் தொழில், தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் உங்களுக்கு. இந்த வருஷம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ல் அமர்ந்து 6, 8, 10 இதை பார்க்குறார். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நோய் எதிரி கடன் குறைவு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பும் கம்மி, தொழில் விருத்தி ஆகும். அதே போல் அடுத்த கிரகமான செவ்வாய் பகவான் 4ல் அமர்ந்திருக்கார். மாத்ரு சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் 4ல் அமர்ந்திருக்கார். இந்த 4ல் அமர்ந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனங்கள், நிலம் சார்ந்த ஆவணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக தரக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள், உங்கள் ராசியாதிபதியாக செவ்வாய் உங்களுக்கு இதெல்லாம் செய்ய வல்லார். அதே போல் கேது 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அசுபகிரகம் 3, 6, 8, 12 மறையிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 3, 6, 8, 12 தான் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடங்கள். அதில் போய் 6ல் கேது அமர்வது ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன்னு சொல்லப்படுற கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல அமர்க்கிறதுனால நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த டைமில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். ரெண்டாவது சனி 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த 11ஆம் இடத்து சனி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் நல்லபடியாக இருக்கிறதுனால நல்ல வரவு. அதே போல் உங்கள் தொழிலாளிகள்கிட்ட கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலாளிகள்கிட்ட கவனம் தேவைன்னா லேபர் ப்ராப்ளம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதே போல் 12ல் ராகு இருக்கிறார். சில சில பொருள் விரயங்கள், பொருட்கள் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுது. ரெண்டாவது விஷயம், இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் ராகுவால் சில சில பொருள் இழப்புகள் இருந்தாலும் மீதிப்படியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. எனவே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சிறப்பு.